அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்தில் இணைந்து செயலாற்றிய மாணவரை சென்னை பல்கலைக்கழக நிர்வாகம் நீக்கியிருப்பதற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். சென்னை பல்கலைக்கழகத்தில் இருந்து மாணவர் நீக்கப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அம்பேத்கர் பெரியார் வாசகர் வட்டத்தைச் சேர்ந்த மாணவர்கள் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மாணவர் கிருபா மோசன் நீக்கம் செய்யப்பட்டதை பல்கலைக்கழகம் திரும்ப பெற வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
கல்வி எங்கள் பிறப்புரிமை. துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். மாணவர் கிருபாகரனுக்கு, மாணவர் கிருபாகரனுக்கு, மாணவர் நாங்கள் துணை நிற்போம், மாணவர் நாங்கள் துணை நிற்போம். ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நீக்கத்தை ரத்து செய், நீக்கத்தை ரத்து செய்.
அம்பேத்கர் பெரியார் படிப்பட்டத்தில் எந்த மாணவர்கள் வராங்க, அந்த மாணவர்கள் எல்லாரையுமே இந்த நிர்வாக ஃபோட்டோ எடுத்து டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் காட்டி டிபார்ட்மெண்ட் வைஸாக மிரட்டுறது. நீ ஏபிஎஸ்சியில் இருக்கியா, ஏபிஎஸ்சி வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கியா, ஃபேஸ்புக்கை லைக் பண்ணியிருக்கியா, இப்படி தொடர்ந்து அம்பேத்கர் பெரியார் படிப்பட்டதுக்கு இந்த நிர்வாகம் வந்து தடை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால ஏபிஎஸ்சியோட கிருபா மோகனோட ரத்து செய் அட்மிஷனை வந்து திரும்ப வாங்கணும், அவர் இந்த இந்த பல்கலைக்கழகத்தில் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்மிஷனை அட்மிஷனை வந்து திரும்ப சேர்த்துக்கிற வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும்.
மாணவர் கிருபா மோகனை நீக்கம் செய்திருப்பது கருத்துரிமையையும் கல்வி கற்பதற்கான அடிப்படை உரிமையையும் நசுக்கி கொலை செய்யும் அதிகார அத்துமீறல் என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். இத்தகைய செயல்களை திமுக வன்மையாக கண்டிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேபோன்று திராவிடர் கழக தலைவர் கே வீரமணி புகழ்பெற்ற சென்னை பல்கலைக்கழகம் கருத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்படுவது கண்டனத்திற்குரியது என்று கூறியிருக்கிறார். பல்கலைக்கழகம் தனது முடிவை திரும்பப் பெறாவிட்டால் அனைத்து பள்ளி கல்லூரிகளிலும் அம்பேத்கர் பெரியார் கல்வி வட்டம் நாளை முதலே தொடங்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.